ஸ்டார்டா. அனைவருக்கும் எனது காலை வணக்கம். திருநெல்வேலி ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகள் சங்கத்தின் சார்பாக பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்று காலை நம்ம மாவட்ட ஆட்சியரை சந்தித்து எல்எல்ஆர் மற்றும் டெஸ்ட் டைமிங் சம்பந்தமாக மனு கொடுத்திருக்கிறோம். அந்த எல்எல்ஆர் டைமிங் அப்படிங்கிறது வந்து ஆஸ் பர் அபிஷியல் கைட்லைன், அதாவது அந்த அரசு வழிகாட்டுதலின்படி என்னன்னு கேட்டீங்கன்னா காலையில ஒன்பது மணிக்கு தான் எல்எல்ஆர் பார்க்கணும். டெஸ்ட் ஓட்டுநர் உரிமம் தேர்வு பத்து மணிக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். பட் நம்ம திருநெல்வேலியில தலைகீழாக எல்லாம் நடக்குது வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில். எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில ஏழரை மணிக்கெல்லாம் மாணவ மாணவியர்களை, அதாவது முக்கியமா பெண்கள் அதுல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அங்க வந்துட்டு ஒரு டாய்லெட் வசதி கிடையாது, கழிப்பறை வசதி, அங்க உட்கார்ந்துக்கிறதுக்கு எங்க எந்த ஒரு
இதுவும் கிடையாது, ரூமும் கிடையாது. ஸோ அந்த ஒரு வ தண்ணி வசதிகள் கிடையாது. அப்படி வசதி இல்லாமல் இருக்கும்போது நாட்பட்ட அந்த நோய்கள்னால பாதிக்கப்படுறவங்களும் வந்து வெயிட்டிங் டைம், அதாவது அந்த அங்கேயே காற்று கிடக்கிற டைம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. ஸோ ஏழரை மணிக்கு வந்தோம் அப்படின்னம்னா பன்னெண்டரை மணி, ஒரு மணி, அந்த பன்னெண்டு மணி அந்த அந்த மாதிரி டயத்தில் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த இடத்துலேருந்து வந்து வெளியே போக முடியுது அவங்களால ஃபோட்டோ எடுத்துகிட்டு. ஸோ இந்த நிலை மாறணும். அந்த அரசு வழிகாட்டுதலின்படி எல்எல்ஆர் ஒன்பது மணிக்கும் டெஸ்ட்டு வந்து காலையில் பத்து மணிக்கும் நடைபெறணும். இது போக என்னென்னு கேட்டிங்கன்னா வட்டார போக்குவரத்து அந்த அலுவலகத்தில் மோட்டார் வாகன ஆய்வாளர் சில நாட்கள் விடுமுறைக்கு சென்று சென்று விட்டால் அந்த இடத்துல வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு யாருமே கிடையாது அந்த இடத்துல. ஸோ அப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் நம்ம அஃபிஷியல் கைட்லைன் படி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு தான் நம்ம டெஸ்ட்லேருந்து ஆர்டி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைகளுக்கும் அந்த வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை அணுக முடியும். ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு ஒரு திட்டமோட பொதுமக்கள் வராங்க அப்படின்னாங்கன்னா அந்த இடத்துல ஏமாற்றப்பட்டு திருப்பி வழி அனுப்பப்படுகின்றனர் அந்த மோட்டார் வாகன ஆய்வாளர் இல்லாமல். ஸோ இந்த மாதிரி நிலைமைகள் வந்து மாறுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தினுடைய அணுகுமுறை எல்லாமே வந்து ரொம்ப ஒரு ஒரு நல்ல முறையில் இருக்கும்.
ஸோ இது எல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் நமக்கு வந்த உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, டைமிங் எல்லாம் மாற்றினதுனால பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டிங் டைம், அந்த அந்த மக்கள் அங்கே இருக்கக்கூடிய டைமிங் தான் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு. ஸோ உள்ளே நம்ம காற்று கிடக்க வேண்டியது சாப்பாடு, அதாவது காலையில் ஒரு ஏழரை மணிக்கு வாரோம், சாப்பிடாம வந்துடுறோம். திருப்பி பன்னெண்டரை மணிக்கு போகிறோம் அப்படின்னம்னா திருப்பி மதிய சாப்பாடு என்னாச்சு, லேட் ஆகும். அங்கேருந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு அடுத்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம பத்து மணிக்கு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னா பார்க்குறது கிடையாது. காலைல ஒம்பது மணிக்கு நீங்கள் எட்டு மணிக்கு வந்தால் தான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறது. ஸோ இந்த நிலைமைகள் கண்டிப்பாக மாறணும். ம இப்போ அந்த அஃபிஷியல் கைட்லைன் படி காலைல ஒம்பது மணிக்கு எல்எல்ஆர் அந்த பழகுனர் உரிமம் தேர்வு வந்து காலைல ஒம்பது மணிக்கும், பத்து மணிக்கு வந்து ஓட்டுநர் உரிமம் தேர்வு, இந்த ரெண்டையும் வந்து அந்த டைம் படி நடத்தணும் அப்படின்னம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்புறம் ஏழரை மணிக்கு வர
அந்த வெயிட்டிங் டைமை ஆர்டி ஆஃபீஸில் கம்மி பண்ணணும். மக்கள் காத்து கிடக்கிற அவல நிலை வந்து மாறணும். அதுதான்
சரி, இந்த அரசு கைட்லைன் படி ஒன்பது மணிக்கு டைமிங் அப்படின்னா அவங்கள ஏழரைக்கு வர சொல்லி அப்படி எதுவும் ரூல்ஸ் இருக்குதா?
ரூல்ஸ் கிடையாது கிடையாது. அதுதான் சொல்ல வரோம் நம்ம. அந்த ஏழரை மணி டைமுங்கிறது வந்து அப்பார்ட் ஃப்ரம் ரூல்ஸ், அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்.
நெல்லை மாவட்டம்
நெல்லை மாவட்டத்தில் மட்டும்தான் இப்படி நடக்குது எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
பெண்களையும் காலையில வர சொல்றாங்க.
ஆமாம், பெண்கள் நிறையா பேர் காற்று கிடக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பாத்ரூம் வசதி, அதான் என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம்.
பாத்ரூம் வசதி கூட.
இங்கே நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம் அப்படின்னா அந்த மன உளைச்சலுக்கு ஆளாக போய் தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கிறது இந்த இடத்து வரைக்கும். சரியா? வேறு எதுவும் கேள்வி? என்னுடைய பேர் வந்து டாமினிக் ஆண்டனி, திருநெல்வேலி ஓட்டுநர் பயிற்சிகள் பள்ளிகள் சங்கத்தின் தலைவர். அண்ணா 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 அண்ணா
மூணு பேர் நிலை ஒண்ணுல ரெண்டு பேரு, கிரேட் டூல ஒரு ஆள் அப்படி சொல்லுங்க.
மூணு பேர்
மூணு பேர்.
மூணு பேர்
ஆ, மூணு பேர் வேலை பார்த்த இடத்துல மோட்டார் வாகன ஆய்வாளர் இன்று ஒருவர் மட்டுமே இருப்பதனால் தட்டி கேட்க முடியவில்லை. அவர் வச்சது தான் அந்த இடத்துல சட்டங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. எந்த ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு போனாலும் சரி, அதை ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியோ அல்லது நம்மக்கிட்ட ஆலோசனை பண்ணுறது எதுவுமே கிடையாது. அப்படி இல்லைங்க போய் தான் நாங்கள் எங்கள் மாவட்ட ஆட்சியரை தேடி முறையிட்டு வந்திருக்கிறோம்.
வெளியூர் அட்ரஸ் வெளியூர் அட்ரஸ் வெளியூர் அட்ரஸ் வெளியூர் அட்ரஸ்
இல்லை, இங்கே நாங்கள் மனு கொடுக்குறப்ப அந்த அம்மா வாங்கினப்போ ரொம்ப ஒரு கனிவோட இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வாசிச்சு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. அப்படி நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அது இது மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில். ஸோ இனிமேல் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது அப்படின்னா வெளியே வரணும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில்.
வெளியூர் வெளியூர் அட்ரஸ் வெளியூர் அட்ரஸும் சொல்லிடுங்க.
அடுத்த கட்டமாக அந்த எல்எல்ஆர் எல்லாமே மாறணும். மாறலை அப்படின்னா அகெயின் வந்து மாவட்ட ஆட்சியரை முறையிட்டு தான் வரணும்.
கூட ஒரு மோட்டார் வாகனம் நியமிக்கணும்.
கூடுதல் மோட்டார் வாகன ஆய்வாளரை நியமிக்கணும் கண்டிப்பாக.
வெளியூர் அட்ரஸ் வெளியூர் அட்ரஸ் சொல்ல சொல்லிடுங்க. வெளியூர் address
இருந்தால் தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்க்கப்படும்.
other district other district.
அடுத்த இந்த பிற மாவட்டத்தில் உள்ளவங்க இங்கே நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. பிற மாநிலத்தவர்கள் படிக்கிறாங்க நிறைய பேர். என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா போட மாட்டோம், இப்போ இடையில வந்து ஏதோ ஒரு டிசி கைட்லைன் படி நாங்கள் வந்து போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க போன வருஷம் செப்டம்பர் நவம்பரில். ஸோ அப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அந்த மாதிரி இந்த வெளியூர் அட்ரஸ்லாம் வந்தாச்சுன்னா காக்கடிக்கக்கூடாது. ஆக்சுவலி அவங்க வந்து வந்து வெயிட்டிங் டைம் தான் வந்து ஆர்டி ஆஃபீஸில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது. அதை தயவு செய்து கம்மி பண்ணணும். புரியா?